என்னில் எழுந்த இயேசுவுக்கே ஆராதனை, ஆராதனை. என்னில் எழுந்த இயேசுவுக்கே ஆராதனை, ஆராதனை. நன்மைகள் செய்த ராஜாவுக்கே நன்றி, நன்றி, நன்றி பலி. நன்மைகள் செய்த ராஜாவுக்கே நன்றி, நன்றி, நன்றி பலி. ஆராதனை, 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 ஆராதனை. ஊரிலே தண்ணீரை எடுத்து திராட்சை ரசமாக்கினீர். குறையுள்ள என் வாழ்வை ஏற்பீரையா, சுவையுள்ள ரசமாய் மாற்றிடுவீர். கானாவூரிலே தண்ணீரை எடுத்து திராட்சை ரசமாக்கினீர். குறையுள்ள என் வாழ்வை ஏற்பீரையா, சுவையுள்ள ரசமாய் மாற்றிடுவே. ஆராதனை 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 ஆராதனை.
வானவர்கள் புடைசூழ புனிதர்களின் மத்தியிலே மாட்சியோடும் வல்லமையோடும் மகிமையோடும் வீற்றிருக்கின்ற ஆண்டவர் இயேசு இந்த வேளையிலே இந்த இறை இல்லத்திலே நற்கருணை வடிவிலே எங்கள் மத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கிறார். அன்பும் அருளும் ஆசீரும் வல்லமையும் மகத்துவமும் மேன்மையும் இரக்கமும் உள்ள ஆண்டவர் பாவியாகிய என்னை தேடி வந்திருக்கிறார். தன்னுடைய அன்பை இன்னும் அதிகமாக பொழிவதற்கு, அவருடைய இரக்கத்தாலே என் வாழ்வை நிறைப்பதற்கு, வல்லமை கொடுத்து என்னை அழகு பார்ப்பதற்கு, அவருடைய சாட்சிகளாய் நாங்கள் வாழ்வதற்கு வழிகாட்ட இந்த வேளையில் ஆண்டவர் வந்திருக்கிறார். என்னுடைய உள்ளத்தை ஆய்ந்து பார்க்கின்ற அன்பு நிறைந்தவர், என் கண்ணீரை, என் கவலையை, என் ஏக்கத்தை, என் எதிர்பார்ப்புகளை, என் விண்ணப்பங்களை, என் அங்கலாய்ப்பை அறிகின்ற ஆண்டவர், அதை புரிந்து கொள்ளக்கூடிய தேவன் என்னை தேடி வந்திருக்கிறார்.
மகனே, என் மகளே, இதற்காக நீ இந்த வேளையில் முழந்தாள் படியிட்டு கையேந்திய வண்ணம் கண்ணீரோடு என்னை பார்த்து கொண்டிருக்கிறாயோ, நானும் உன்னை பார்க்கிறேன். உன்னுடைய இழப்புகளோடு, உன்னுடைய கண்ணீரோடு, உன் கவலையோடு இனி நான் என்ன செய்ய போகிறேன் என்று அந்த குழப்பத்தோடு இருக்கின்ற அந்த நிலையை நான் புரிந்து கொள்ளுகிறேன். என் மகனே, என் மகளே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த நேரம் பொன்னானது, புனிதமானது. ஏனென்றால் நான் ஆண்டவரோடு இருக்கிறேன். அவர் என்னை பார்த்த வண்ணமாக இருக்கிறார். உனக்காக நான் எதுவும் செய்வேன், எதையும் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவர்கள் என்று இந்த நேரத்திலே எங்களோடு இல்லை. இழந்து விட்டோம், ஏமாற்றப்பட்டு விட்டோம், உடைக்கப்பட்டு விட்டோம், நொறுக்கப்பட்டு விட்டோம். இருந்தாலும் ஆண்டவர் என்னை மீண்டும் உருவாக்க, உருமாற்ற, வாழ்வை கொடுக்க வந்திருக்கிறார். இயேசுவே, என் தாவீதின் குமாரனே, என்மேல் இரக்கமாயிரும் என்று உரக்க கூவிய பார்வையிழந்த பார்த்திமேயுவைப் போல ஆண்டவரே, நான் கதறி கூப்பிட்டு கொண்டிருக்கிறேன். உனக்கு அருகிலே நான் இருக்க வேண்டும். உம்முடைய அன்பை நான் சுவைக்க வேண்டும். உம்முடைய ஆசீரை பெற வேண்டும் என்று ஆண்டவரே நான் காத்து கொண்டிருக்கிறேன். என்னை ஆசீர்வதியும் ஐயா. உம்முடைய மார்போடு நான் சாய்ந்து இளைப்பாற வேண்டும். தொலைந்து போன ஆட்டை போல அலைந்து திரிகின்ற என் வாழ்க்கையை நான் கண்டுபிடிக்க வேண்டும். என்னுடைய மனித பலவீனங்களாலே, பாவ பழக்க வழக்கங்களாலே ஆண்டவரே நான் பலமிழந்தவனாக இருக்கிறேன், அருளிழந்தவனாக இருக்கிறேன். அதை மீண்டும் பெற வேண்டும் என்ற ஏக்கத்தோடு வந்திருக்கிறேன். எனவே அனைவருமாக இந்த வேளையிலே இந்த பாடப்படுகின்ற இந்த பஜனை வழியாக எங்கள் ஒவ்வொருவரையும், எங்களை சார்ந்த அனைவரையும் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம்.
என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா.
என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா.
கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா.
கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா.
என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா. ஆண்டவரே, ஆறுதல் தேடி அலைகின்ற இதயத்தோடு இந்த வேளையில் உமக்கு அருகிலே வந்திருக்கிறேன். யோவானைப் போல உம்முடைய மார்போடு நான் சாய்ந்து இளைப்பாற வேண்டும். எனக்கு ஆறுதல் சொல்ல யார் உண்டு? என்னை அமைதிப்படுத்த எவர் உண்டு? உடைந்து போய் நொறுங்கி போய் அலைமோதும் உள்ளத்தோடு ஆண்டவரே, நான் உம்மை தேடி வந்திருக்கிறேன், உம்மை பார்த்து கொண்டிருக்கிறேன். என்னை உம்முடைய அருகிலே அமர்த்தி கொள்ளும் அப்பா. ஆசியோடு என்னை அணைத்து கொள்ளும் ஆண்டவரே. நீ தருகின்ற வார்த்தை எனக்கு பலத்தை கொடுக்க வேண்டும், திடத்தை கொடுக்க வேண்டும், நிம்மதியான உள்ளத்தை எனக்கு கொடுக்க வேண்டும் என்ற ஏக்கத்தோடு இந்த பாடல் வரியை ஆண்டவரிடத்திலே ஜெபமாக ஒப்பு கொடுத்து மன்றாடுவோம், வேண்டிக் கொள்வோம். யோவானை போல உம்மார்பிலே இளைப்பாற வேண்டுமையா. யோவானை போல உம்மார்பிலே இளைப்பாற வேண்டுமையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா.
கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா.
என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்த இயேசையா. ஆண்டவரே, என்னுடைய பணம், என்னுடைய பதவி, என்னுடைய பட்டங்கள், என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய செல்வாக்கு மிக்க மனிதர்கள், இவர்கள்தான் எனக்கு வாழ்வை கொடுக்கக்கூடியவர்கள், வழிகாட்டக்கூடியவர்கள், நிம்மதியை பெற்றுத் தரக்கூடியவர்கள், வசதியான வாழ்க்கையை எனக்கு வழங்கக்கூடியவர்கள் என்ற அந்த ஏக்கத்தோடு எதிர்பார்ப்போடு ஆண்டவரே இந்த உலகத்துக்கு பின்னால் அலைந்து திரிந்தேன். ஆனால் ஆண்டவரே, உம்மை இழந்து, உம் அன்பை மறந்து, உம்முடைய இரக்கத்தை புரிந்து கொள்ள முடியாதவனாக அலைந்து திரிகிறேன் ஐயா. நான் காணாமல் போய்விட்டேன். உம்முடைய அன்பின் மந்தைகளிலிருந்து நான் தொலைந்து போய்விட்டேன் தகப்பனே. மீண்டுமாக என்னை அணைத்து சேர்த்து கொள்ளும். காணாமல் போன அந்த ஆட்டை தேடி அலைந்து திரிந்து அதை கண்டுபிடித்து மகிழ்ச்சியோடு தன் தோளில் சுமந்து வந்த அந்த ஆயனைப் போல ஆண்டவரே என்னையும் அணைத்து கொள்ளும், மீண்டும் என்னை அணைத்து கொள்ளும். உம்முடைய மகனாக, அன்பு மகனாக, அன்பு மகளாக ஏற்றுக்கொள்ளும் ஆண்டவரே. மன்றாடுவோம், ஒப்பு கொடுத்து வேண்டுவோம். காணாமல் போன ஆடு நான் அன்போடு தேடி நீரே. காணாமல் போன ஆடு நான் அன்போடு தேடி நீரே. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா. என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்த இயேசையா. என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்த
ஏசையா,
எந்தன் இயேசையா. அன்புக்குரிய சகோதரங்களே, ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களோடு மக்கள் திரளோடு எரிக்கோ நகர் வழியே வரம் வருகிறார். அந்த வேளையிலே ஆண்டவர் இயேசுதான் அங்கே வருகிறார் என்று கேள்விப்பட்ட குருடன் ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்புகிறான். இயேசுவே, தாவீதின் குமாரனே, என்மேல் இரக்கம் வையும். இயேசுவே, தாவீதின் குமாரனே, என்மேல் இரக்கம் வையும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி குரல் எழுப்புகிறான், கதறுகிறான், கத்துகிறான். அங்கே இருந்தவர்கள் எல்லோரும் அவனை அதட்டுகிறார்கள். சத்தம் போடாதே, சத்தம் போடாதே என்று சொல்லி அவனை அதட்டுகிறார்கள். அந்த வேளையிலே அந்த குருடன் இன்னும் அதிகமாக குரல் எழுப்புகிறான். என்னுடைய வேண்டுதலின் குரல், என் கண்ணீரின் கதறல் என் ஆண்டவரின் காதுகளுக்கு போய் சேர வேண்டும் என்பதுதான் அவனுடைய ஒரே எண்ணமாக, ஏக்கமாக இருந்தது. அவனின் அபயக்குரலை, ஏமாற்றத்தின், விரக்தியின், புறக்கணிப்பின் குரலை ஆண்டவர் கேட்கிறார். ஆண்டவர் அங்கே நின்று அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த குருடன் தன்னுடைய மேலுடையை வீசி எறிகிறான். பிச்சை எடுத்து சேர்த்த பணத்தை அவன் திரும்பி கூட பார்க்கவில்லை. உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரை நோக்கி எழுந்து துள்ளி குதித்து ஓடுகிறான். ஆண்டவர் இயேசுவும் அவனை அழைத்து கேட்கிறார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அன்புக்குரிய சகோதரங்களே, நம்பிக்கையோடு இந்த வேளையிலே நீ ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறாயா? விசுவாசத்தோடு அழைக்கிறாயா? கூப்பிடு. இயேசுவே, என் தகப்பனே, என் ஆண்டவரே, என் அன்புக்குரியவரே, என் தேவைகளை நிறைவேற்றுபவரே, கலக்கத்தோடு, ஏமாற்றத்தோடு, நொறுங்கிய உள்ளத்தோடு, கண்ணீரோடு, அங்கலாய்ப்போடு ஆண்டவரே உன்னை கூப்பிடுகிறேன். கூப்பிடு. ஆண்டவர் அன்று அந்த குருடனை அழைத்தவர் என்று எங்கள் குரலை, நம்பிக்கையின் குரலை, விசுவாசத்தின் விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டு என்னை தேடி வந்திருக்கிறார். கேட்கிறார், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அன்பானவர்களே, ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, ஆண்டவரிடம் நீ எதை கேட்கப் போகிறாய்? எதை கேட்கப் போகிறாய்? அவன் கேட்கிறான், குருடன் கேட்கிறான், ஆண்டவரை மீண்டும் நான் பார்வை பெற வேண்டும், மீண்டும் பார்வை பெற வேண்டும். மகனே, மகளே, நீ எதை கேட்கப் போகிறாய்? ஆண்டவரை அன்பு செய்யக்கூடிய உள்ளத்தையா? துன்பங்களிலும் வேதனைகளிலும் இழப்புகளிலும் நம்பிக்கை இழந்து விடாத அந்த மனதை கேட்கப் போகிறாயா? உண்மை கத்தோலிக்கனாக நான் வாழ வேண்டும் என்கின்ற அந்த விண்ணப்பத்தை முன்வைக்கப் போகிறாயா? மன்னிக்கின்ற மனத்தை கேட்கப் போகிறாயா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய உள்ளத்தை கேட்கப் போகிறாயா? பகிர்ந்து வாழக்கூடிய பரந்துபட்ட அந்த குணத்தை ஆண்டவரே எனக்கு கொடும் என்று மன்றாடப் போகிறாயா? கேள், நம்பிக்கையோடு கேள். உன்னுடைய விண்ணப்பம் ஆண்டவரை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். அன்பானவர்களே, ஆண்டவரை தேடி ஓடி வருவதற்கு உனக்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து அழுக்குகளையும் அருவருக்கத்தக்க குணங்களையும் வெறுக்கக்கூடிய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் துறந்துவிடு. ஆண்டவரிடம் மன்றாடு. ஆண்டவர் இந்த வேளையில் உன்னை ஆசீர்வதிப்பார். அன்று அந்த குருடனுக்கு பார்வையை கொடுத்த ஆண்டவர், மீண்டும் பார்வையை கொடுத்த ஆண்டவர் உனக்கும் எனக்கும் அந்த பார்வையை கொடுக்க போகிறார். உனக்கும் எனக்கும் ஆசீரை அள்ளி கொடுக்க போகிறார். மன்றாடு, மன்றாடு. ஆண்டவர் இந்த வேளையில் உன்னை ஆசீர்வதிக்கிறார். உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். நல்ல வாழ்வு கிடைக்க வேண்டும். குடும்பம் குடும்பங்களில் அமைதி நிலவ வேண்டும். பிள்ளைகளுடைய வாழ்வு மகிழ்ச்சியாக மாற வேண்டும். நல்ல எதிர்காலம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். குழந்தை செல்வங்களால் என் குடும்பம் நிறைய வேண்டும். நல்ல வாழ்க்கையை கண்டடைய வேண்டும். நற்சுகம் கிடைக்க வேண்டும். வறுமையிலும் ஏழ்மையிலும் இருக்கக்கூடிய என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றம் நிகழ வேண்டும். மன்றாடு. வெளியே சொல்ல முடியாத எங்கள் ஏக்கங்களையும் எதிர்பார்ப்புகளையும் ஆண்டவரிடம் கொட்டிவிடுங்கள். அவர் அனைத்தையும் அழகாக மாற்றி ஆசீர்வாதமாக கொடுப்பார். ஆமேன்.
மாண்புயரே அனுமானத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. மாண்புயரே அனுமானத்தை. பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி
யானவர்க்கும் அளவில்லாத சமமான புகழ்ச்சி என்றுமே உண்டாவதாக.
ஆமென். பரலோகப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர்.
அதில் சகல மதுர இன்பமும் உண்டாயிருந்தது.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளை நினைவு எங்களுக்கு விட்டுச் சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே. ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.